ஆக்சுவலாக சிவானந்த லஹரியை இன்னமும் அதிகமாக படிக்கணும். ஏன்னா சிவானந்த லஹரி எல்லாருக்குமே இருக்கிற கிருதி. சௌந்தர்ய லஹரி தந்திர சாஸ்திரம் எல்லாருக்கும் ஒத்து வராது. அழுதோ எல்லாரும் சௌந்தர்ய லஹரி பாடுறா, அர்த்தம் தெரியாததுனால பரவாயில்ல. ஆனால் தெரிஞ்சுட்டுதானா ரொம்பவே ஜடிலம். அது தந்திர விஷயங்கள்லாம் இருக்குது, எல்லாருக்குமா இருக்கிற கிருதி இல்லை அது. ஆனால் சிவானந்த லஹரி ரொம்ப சரளமான சிம்பிளான பக்தி, ஞானத்தோட ஸ்பர்ஷத்தோடு இருக்கிற பக்தி. அதனால் அது ரொம்ப அழகு வேறு, ரொம்ப அழகு. பகவத் பாதாளோட கிருதிகள்லேயே ரொம்ப சிறந்தது எது அப்படின்னா அதோட பேரை சொல்லணும். அதனால சிவானந்த லஹரியும் எல்லாரும் கொஞ்சம் படிக்கணும். அது ஸ்ரீசைலத்தில் பகவத் பாதாள் எழுதினார். நம்ம கேம்பு கூட நடக்க போகிறது ஸ்ரீசைலத்தில் அக்டோபர் 16ஆம் தேதியிலேருந்து ஒரு வாரம். அங்கே பகவத்பாதாள் அங்கே இருந்து இங்கேயே இருந்து விடலாம் அப்படின்னு நினச்சாராம் ஸ்ரீசைல க்ஷேத்திரத்தில். அங்கே இருந்து எழுதினது சிவானந்த லஹரி. நம்ம காஞ்சி பெரியவா கூட அந்த ஸ்ரீசைலத்தில் இருக்கிற போது ஒரு நாள் கார்த்தாலைக்கு 4, 4:30 மணிக்கு எழுந்து காட்டுக்குள்ளே போயிட்டான். ஒரு நாராயணன் மாமான்னு ஒரு பக்தர் இருந்தார் இங்கே. அவர் சொல்லுவார் இந்த கதையை. ஒரு நாள் இங்கேயே பிரவச்சனத்துக்கு வந்தபோது என்னை வாசலை நிறுத்திகிட்டே சொல்லிகிட்டு இருந்தார். அவர் கூட இருந்தார் அப்படின்ட்டு. காட்டில் போய் ஒரு மரத்தை காட்டி, இதுதான் கல்லால், இந்த கல்லால் கீழே இருந்து தான் பகவத் பாதாள் சிவானந்த லஹரி எழுதினான் அப்படின்னு சொல்லி அங்கே தியானத்தில் உட்கார்ந்துட்டவர் சாயங்காலம் 6:30 மணி வரைக்கும் அப்படியே அச்சலமாக தட்சிணாமூர்த்தி மாதிரி அச்சலமாக இருந்தாளாம். சாயங்காலம் 6 மணி வரைக்கும், கார்த்தால 5 மணிலேருந்தேனும் அந்த சிவானந்த.